Aazhiya channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். சிக்கனுக்கு நிகரான புரதச்சத்து நிறைஞ்சிருக்கிற சைவ உணவுகள் எது எது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். புரதச்சத்து தான் நம்முடைய உடலின் பெரும்பாலான செயல்பாட்டுக்கும் தசையின் வளர்ச்சிக்கும் உதவியாக இருக்குது. உடலுக்கு தேவைப்படுகிற முதன்மையான ஊட்டச்சத்துன்னு சொன்னாலே அது புரதச்சத்து தான். புரதச்சத்துன்னு சொன்னதுமே நமக்கு முதல்ல ஞாபகம் வரக்கூடியது சிக்கன் தான். சிக்கனில் ஏகப்பட்ட புரதச்சத்து நிறைஞ்சிருக்கு. ஆனாலும் நம்மளால் தினமும் சிக்கன் வாங்கி சமைச்சு சாப்பிட முடியாது. இருந்தாலும் நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு புரதச்சத்து தேவைப்படுது. அதுக்கு ஒரே தீர்வாக இருக்கக்கூடியதான் இப்போ சொல்லப்படக்கூடிய சைவ உணவுகள். சைவ உணவுகள்லையும் ஏகப்பட்ட புரதச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அது என்னென்னு ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பூசணி விதை. பூசணி விதை பார்க்கறதுக்கு அளவுல மிக சிறியதா இருக்கும். ஆனா அதுல இருக்கிற சத்துக்கள் ஏராளமானது. பூசணி விதை மிக சிறந்த புரத மூலம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மெக்னீசியம், ஜிங்க் உள்ளிட்ட சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. நூறு கிராம் பூசணி விதையிலிருந்து உங்களுக்கு முப்பத்தி ஏழு கிராம் அளவு புரதச்சத்து கிடைக்கும். உங்களுடைய சாலட், ஸ்மூத்தி போன்ற உணவு வகைகள்லையும் பூசணி விதைகளை சேர்த்து சாப்பிடலாம். அடுத்து கடலை பருப்பு. பருப்பு வகைகள்ல ஓரளவு புரதங்கள் நமக்கு கிடைக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா பருப்புகளிலேயே புரதங்கள் அதிகமா காணப்படக்கூடிய பருப்பு வகைன்னா அது கடலை பருப்பு தான். அதுவும் சிக்கன் விட மிக அதிகமா இருக்குன்னா அது உங்களால நம்ப முடியுதா? ஆனா அதுதான் உண்மை. நூறு கிராம் கடலை பருப்புல இருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு கிராம் அளவுக்கு புரதங்கள் இதுல நிறைஞ்சிருக்கு. அதோட நிறைய நார்ச்சத்துக்களும் இருக்கு. இந்த கடலை பருப்பை உணவுல சேர்த்துட்டு வர்றது மூலமா புரதங்களால உண்டாகும் தசை வளர்ச்சி மட்டும் இல்லாம செரிமானத்திற்கு உதவியா இருக்கு. இதய ஆரோக்கியத்திற்கும் மேம்படுத்த உதவியா இருக்கு. நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்களும் கடலை பருப்பை தினமும் உணவுல சேர்த்து சாப்பிட்டுட்டு வரலாம். அடுத்து பன்னீர். வெஜிடேரியன்களுக்கு மிக முக்கியமானது புரதம் மூலம். அதிலும் அசைவ உணவுகளுக்கு நிகராக இருக்கக்கூடிய வெஜிடேரிய புரதம்னு சொன்னா அது பன்னீர் மட்டும்தான். மற்ற உணவுகளைப் போல பன்னீரும் கிடையாது. அதை பல விதங்கள்ல உணவுகளை சேர்த்து சமைச்சு சாப்பிட முடியும். நூறு கிராம் பன்னீர்ல கிட்டத்தட்ட நாற்பது கிராம் அளவு புரதச்சத்து நிறைஞ்சிருக்கு. இது சிக்கன் விட கிட்டத்தட்ட ஒன்றரை மடங்கு அதிகமா இருக்கு. இதுல புரதம் மட்டும் இல்ல, கால்சியமும் ஏராளமா இருக்கு. எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு மிக சிறந்த முறையில உதவக்கூடியதா இருக்கு பன்னீர். அடுத்து ராஜ்மா பயிர். இந்தியர்கள் பொதுவாகவே பயிர் வகைகளை அதிகமாக விரும்பி சாப்பிட்றவங்களா தான் இருந்தாங்க. சமீபத்தில் ஃபாஸ்ட் ஃபுட் அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சதுனால பயிர் வகைகளை குறைச்சி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. முன்பெல்லாம் மாலை நேர ஸ்நாக்ஸ்னு சொன்னாலே பல பேரோட வீடுகளில் பெரும்பாலான நாட்களில் ஏதாவது ஒரு சுண்டல் வகைகளை தான் செய்வாங்க. அந்த கலாச்சாரம் மாதிரி இப்போ இருக்கிற மக்கள் மாலை நேர ஸ்நாக்ஸாக பிஸ்கெட்ஸ், சிப்ஸு, பீஸா, பர்கர்னு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ராஜ்மா மிக பிரபலமான ஒரு பயிர் வகையா இருக்கு. வட இந்தியாவில் ராஜ்மானும் தென்னிந்திய பகுதிகளில் சிவப்பு சோயானும் சொல்லுவாங்க. இதுல நிறைய புரதச்சத்தங்கள் நிறைஞ்சிருக்கு. நூறு கிராம் ராஜ்மாவில் முப்பத்தி ஐந்து கிராம் புரதச்சத்து நிறைஞ்சிருக்கு. அசைவம் சாப்பிடாதவங்க அல்லது சாப்பிட முடியாத நாட்கள்ல உங்களுடைய புரத தேவையை நிறைவு செய்ய ராஜ்மா மிக சிறந்த தேர்வா இருக்கும். அதனால ராஜ்மாவை மாலை நேர ஸ்நாக்ஸா சுண்டல் போலவோ தயார் செஞ்சு பிள்ளைங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டு வரலாம். அடுத்து சோயா பீன்ஸ். பீன்ஸ்ல புரதங்கள் அதிகமாக இருக்குன்னு பல பேருக்கும் தெரியும். சோயா பீன்ஸை வறுத்தோ வேக வைத்தோ அல்லது சோயா சங்ஸாகவோ டோஃபு வடிவிலோ எடுத்துக்கிட்டு வரலாம். எந்த வடிவில் எடுத்துக்கிட்டாலும் அதில் இருக்கிற புரதங்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நூறு கிராம் சோயாவில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு கிராம் புரதச்சத்து நிறைஞ்சிருக்கு. புரதம் இருப்பது முக்கியம் இல்லை, அது முழுமையாக உடலுக்கு சென்று சேர்கிறதா அப்படின்றது தான் முக்கியம். அந்த வகையில் சோயாவில் இருக்கிற ஒன்பது வகையான அமினோ ஆசிட் முழுமையாக புரதத்தை உடல்ல உறிஞ்சி கொள்ள உதவியாக இருக்கு. அடுத்தது பார்மேசன் சீஸ். நிறைய பேர் பார்மேசன் சீஸை பாஸ்தாக்கள்லையும் பீஸாக்கள்லையும் டாப்பிங்காக மட்டுமே பயன்படுத்திட்டு வர்றாங்க. ஏன்னா அது முழுக்க முழுக்க கொலஸ்ட்ரால்னு தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் பார்மேசான் சீஸ் அதிக புரதங்கள் நிறைஞ்ச ஒரு உணவுன்னு பல பேருக்கும் தெரியாது. நூறு கிராம் பார்மேசான் சீஸில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து கிராம் வரையிலும் உங்களுக்கு புரதம் கிடைக்கும். இது எலும்புகள் வலிமையாவதற்கு உதவி செய்யுது. ஆனால் இதில் அதிக சோடியமும் இருக்கும். அதனால மிதமான அளவில் எடுத்துக்கிறது நல்லது. இப்போ சொன்ன இந்த சைவ உணவுகளில் ஏகப்பட்ட புரதச்சத்தங்கள் நிறைஞ்சு இருக்கு. சிக்கன் சாப்பிட முடியாதவங்க, விரத காலங்களில் இருக்கிறவங்க புரதச்சத்து முழுமையாக உடலுக்கு கிடைக்கணும்னு நினைச்சிங்கன்னா இது போன்ற சைவ உணவுகளையும் முயற்சி செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு தேவையான அளவு புரதச்சத்தும் கிடைக்கும், உங்களோட உடல் ஆரோக்கியமும் மேம்படும். இப்போ சொன்ன இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போல பல ஹெல்த் டிப்ஸ் தெரிஞ்சுக்க Aazhiya சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. Aazhiya சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.